ஓகே, ஸோ அடுத்ததாக இன்னொரு சீஃப் கெஸ்ட் நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. ஸோ அவர் வந்து ஸ்பெஷல் ஸ்பீச் கொடுக்க போறாங்க. So with your big round of applause, I'm going to welcome Doctor T Thirumalai Kumar sir அவர்கள் ஃப்ரம் ஆதி கண் மருத்துவமனை. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா?
எல்லோருக்கும் வணக்கம். ரெஸ்பெக்ட் சீஃப் கெஸ்ட் சார் எல்லாமே. ஸோ நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் என்ன பேச போகிற டாபிக்னா, ஸ்க்ரீன் டைமை எப்படி கம் நம்ம வந்து கம்மி பண்ணுறது ஒன்று. ஹலோ, ஆ ஆக்சுவலாக ஸ்க்ரீன் டைம் அப்படிங்கிறது நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இருக்குது. அதில் முதல்ல ஸ்க்ரீன் வெளியே இருந்துச்சு சினிமா தியேட்டரில், அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துச்சு டிவி மூலமாக. இப்போ நம்ம கையில் இருக்க மொபைல் மூலமாக. ஸோ இருக்க இருக்க ஸ்க்ரீனை வந்து நம்ம பக்கத்தில் நோக்கி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஸ்க்ரீன் டைம் வந்து அஃப்கோர்ஸ் இப்போ வந்து அது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்குது, எஸ்பெஷலி கோவிடுக்கு அப்புறம் அது. ஸோ இதில் மெயின் திங் என்னன்னா, அந்த ஸ்க்ரீன் டைம்னால we are very very it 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 will be very useful to us. நம்மளோட கெப்பாசிட்டி ஒரு ஒரு ஸ்கில்ஸ் எல்லாமே கூடுது, உற்பத்தி திறன் கூடுது. இதுதான் இதில் வந்து there is no doubt. அந்த கம்யூனிகேஷன் எல்லாம் டக்கு டக்குன்னு ஆகுது. இப்போ இப்போ நான் இங்கே பேசுகிறத வந்து எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வந்து பார்க்கலாம், அது வந்து ஒரு கம்யூனிகேஷன். இன்னொன்று இன்ஃபர்மேஷன் டக்கு டக்குன்னு வரும், இதுதான். பட் இதில் ஒரு பெரிய நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, எந்த ஒரு விஷயம் ப்ரொடக்டிவிட்டி கூடுதோ அதே விஷயம் தான் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி கம்மி பண்ணும். ஸோ இதை வந்து அந்த ஸ்க்ரீன் டைம்ங்கிறது நீங்கள் அந்த கரெக்டான நேரத்தில் ஒரு கரெக்டாக உங்களுக்கு யூஸ் பண்ணால் definitely that will be useful அது. ஸோ இதில் வந்து மெயினாக வந்து நம்ம வந்து நம்ம ஸ்க்ரீன் டைம்னால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ப்ரொடக்டிவிட்டி கம்மியாகுது, கவனம் சிதறுது. ஆக்சுவலாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுக்குலாம் இதுதான் வந்து மெயின். என்னென்னா அவங்க ரோட்டில் போகிறப்ப பார்க்குறது, ட்ரைவ் பண்ணுறப்ப பார்க்குறது, எல்லா நேரத்துலையும் பார்க்குறது. ஸோ இது வந்து கவனம் சிதறது ஒன்று. அதே மாதிரி it will it will give a wrong impression screen time. இப்போ நீங்களே ஒரு ஷாப்புக்கு போகிறீங்க, இல்லை நானே வர்றேன், ஓனரோ இல்லை வேறு யாரோ உட்காந்து ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கே அந்த இது போயிடும். அடுத்து அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணணுங்கிற எண்ணம் வராது. ஸோ ஃபோக்கஸ் வந்து அவங்களுக்கு வந்து கம்மியாகிருது. இதுதான் இதில் இதில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள் அது. பட் இதை வந்து ஸ்க்ரீன் டைம் கம்மி பண்ணுறது எப்படிங்கிறது, இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா, இப்போ ஓகே, இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து இப்போ ஒரு சிக்ஸ் டு செவன் ஸ்க்ரீனை பார்க்காம இருக்கணும் அப்படின்னா அந்த டயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ we got அந்த மைண்டு வந்து நம்ம எம்டி ஆயிரும். ஸோ அதை வந்து ஒரு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு நம்ம we have to be வேறு ஏதாச்சும் ஒரு ஒரு பேஷன் ஒரு ஹாபி ஒரு கேம் ஏதாச்சும் அந்த மாதிரி பண்ணிக்கிறது, அது வந்து மெயின். அது இன்னொன்று மெயின் திங் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரீன் ஃப்ரீ ஜோன் ஒன்று செட் பண்ணிக்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் வீடுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பெட்ரூம் இங்கே வந்து ஸ்க்ரீன்ஸ் are not allowed. இல்லை சாப்பாடு டேபிள், நம்ம வந்து சாப்பிட்றப்ப கூட எல்லாமே ஸ்க்ரீன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, irrespective ஆஃப் the age. அதை வந்து நம்ம எப்படி ஒன்று பண்ணணும், ஒன்று இந்த மாதிரி பெட்ரூமு இல்லை டிரைவிங், மெயினாக வந்து டிரைவிங் அப்போ யாருமே ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நம்ம ஒரு சில இது வந்து ஒரு ஹேபிட்ஸ் வச்சுக்கிட்டா, ஸோ இதை வந்து நம்ம ஒரு ஃபேமாக இருக்கணும். ஐதர் ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், இல்லை கிச்சனாக இருக்கலாம், இல்லை நம்ம கார் டிரைவிங் டிரைவிங் அப்போ யா யாருமே பார்க்கக்கூடாது. வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் யாருமே ஃபோன் பார்க்காம இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து it will it will have அந்த நெகட்டிவ் இம்பேக்டை வந்து கம்மி பண்ணும். ஒரு பாசிட்டிவாக நமக்குள்ள ஒரு ஒற்றுமையை கொண்டு வரும். இல்லாட்டி அஞ்சு பேர் டிரைவ் பண்ணுவாங்க, எல்லாமே ஃபோனை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ யாருக்குள்ள ஒரு அது ஒரு ஒட்டுதல் இருப்பாங்க, உடல் பக்கத்தில் இருக்க மைண்ட் எங்கேயோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ எல்லாமே ஸோ சில இதெல்லாம் வந்து இதை நம்மளே உட்காந்து பேசி வந்து டிசைட் பண்ணிக்கணும். அது ஸோ அந்த ஸ்க்ரீன் டைம் வந்து இது சின்ன பிள்ளை, இதில் மெயினாக வந்து கோவிடுக்கு அப்புறம் அஃப்கோர்ஸ் டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. ஸ்கூல்ல இருந்து எல்லாமே அது ஒரு பார்ட் ஆயிருச்சு. சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே அது சின்ன பிள்ளைங்களுக்கு இது என்னன்னா இது ஒரு இது ஒரு என்ன சொல்றாங்க, அது மேலே டிபெண்ட் ஆயிடுறாங்க. ஸ்கூல்ல இருந்து வர்றப்ப நீ படினாக்கா அம்மா நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஸ்க்ரீன் பார்த்துக்கிறேன்பாங்க. ஸோ அவங்க உள்ள வர்றப்பயே அவங்க மைண்ட்ல இருக்கிறது ஸ்க்ரீன் தான், புக் இல்லை. ஸோ இந்த ஹேபிட்டை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா இந்த this habit it has to change from the parents, from the individuals, not from the kids. Okay, thank you sir, thank you.
இப்போ வந்து கண் அவேர்னஸ் ஏன் கேட்டேன்னு சொன்னால், நம்ம டெக்னீஷியன் எல்லாமே வந்து அந்த மைக்ரோஸ்கோப் கண்ணில் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் சார்ட்ட ஒரு அவேர்னஸ் கேட்டேன். சார் ஒரு பெரிய ஸ்டாலே கொடுத்து நம்ம எல்லாருக்குமே எல்லாமே ஃப்ரீ. ஃபைனலாக என்ன சொன்னார்னா, வாங்குகிற மருந்தும் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையாக சார் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம டெக்னீஷியனுக்காக நீங்கள் எந்த ஊரில், சார் சொன்னார் மதுரையிலேருந்து தானே வருவாங்க, நம்ம மதுரையில் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கோம், இவங்க சென்னையிலேருந்து வருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வந்தீங்கன்னா சார் வந்து வரவேற்பார். அவர் மதுரையில் இருக்க ஒரு திண்டுக்கல், அவர் பிறப்பு அவர் பிறந்தது வந்து திண்டுக்கல், ஆனால் மதுரையில் உள்ள மக்களுக்கு சேவை செஞ்சிட்ருக்காரு. நன்றி.
எஸ், இப்போ சாருக்காக ஒரு சின்ன honouring moment. So please welcome. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? எல்லாருமே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ஸ்டாலோட சார் வந்து இவ்வளோ இன்ஃபர்மேட்டிவான ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சின்ன ஹானரிங் மூமெண்ட் ஃப்ரம் அசோசியேஷன்.